பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் கூடநகரம் மேல் ஆலத்துவா ஆகிய ஊராட்சிகளுக்கு இன்று காலை உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமி கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கூடநகரம் ஊராட்சி மன்ற தலைவர் குமரன் மற்றும் மேல் ஆலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுஜாதா ராஜ்குமார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் செல்வகுமார், சரவணன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்ட 13 துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்ட செய்தியாளர் KVR.
அதான் அதான்.
ஒரு மூணு பேர் அந்த மகளிர் உரிமை இது இருக்கு இல்லையா, அது
வீடியோ சார் பாருங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அடுத்து நீங்க வந்துருங்க.
பாருங்க பாருங்க.
அடுத்து நீங்க வந்துருங்க, வந்துருங்க.
மனு கொடுத்த
வீடியோ தெரியலையா சார்? கை விட்டுருங்க, கை விட்டுருங்க. எவ்வளோ பேர் அப்படி பாருங்க.
நேரத்திலே அடுத்த ஒரு அரை மணி நேரத்திற்கு பிறகாக.